ஆடியில பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனி மாசமே டெலிவரி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரியே சித்திரையில பிறக்கக்கூடாதுன்னு பங்குனியில டெலிவரி பண்ணிக்கிறாங்க. இன்னும் அந்த நேரத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா அதனால குடும்பத்துக்கு கெடுதல், அது ஜாதகப்படி சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பிரெக்னென்ட் லேடியை டார்ச்சரே பண்ணிடுவாங்க.
ஆடி பிறந்து விட்டாலே ஊரில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் நடக்காது. திருமண மண்டபங்கள் வெறிச்சோடி இருக்கும். வாடகை வீடு சந்தை மந்தமாக இருக்கும். எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்க மாட்டார்கள். குறிப்பாக புதுமண தம்பதிகள் பிரித்து வைக்கப்படுவார்கள். இந்து மதத்தில் பெண் வீட்டார் சீர்வரிசை வைத்து மகளை தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்வார்கள். இது இந்து மதத்தில் ஒரு மரபாகவே பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆடி மாதத்தில் இப்படி ஒரு வழக்கம் பின்பற்றப்படுவது ஏன்? இந்த மாதத்தில் உடலுறவு கொள்ளக்கூடாதா போன்ற கேள்விகளை மருத்துவர் ஜெயஸ்ரீயிடம் முன்வைத்தோம்.
நேத்திக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்க பேபிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. கரெக்டா அந்த ஆடி மாசம் துவங்கினதும் அந்த விசிட் வந்தப்ப, மேடம் நான் இந்த மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ண விரும்பல. ஏமா இப்போ மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்திருக்க, இப்ப போயிட்டு ஸ்டாப் பண்ற அப்படின்னா, ஆடி மாசம் கட்டாயமா கன்சீவ் ஆகக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எங்க அம்மா வீட்டுக்கு நீ கூட்டிட்டு போயிடுவாங்க, அதனால வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ண விரும்பல அப்படின்னாங்க. அதோட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆன ஃபர்ஸ்ட் இயர் கிடையாது, இது கல்யாணம் ஆகி இப்போ அது வந்து this is fourth year for her. So அந்த அளவுக்கு வந்து ஆடி மாசம் பிரெக்னென்ட் ஆகக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய மக்களுடைய மனசுல வந்து ஒரு ஆழமா பதிஞ்சிருக்கு. பட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆடி மாசத்துல கன்சீவ் ஆனாங்கன்னா சித்திரை ஏப்ரல் அந்த டயத்துல தான் வந்து டெலிவரி ஆகும். ஸோ அப்ப பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் வெயில் அதிகமா இருக்கும், அக்னி நட்சத்திரம் நமக்கே தெரியும். ஸோ அந்த டயத்துல ஹீட் அதிகமா இருக்கப்ப தாய்க்கும் குழந்தைக்கும் அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த காலத்துல வந்து ஃபேனு ஏசி அதெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் நம்ம 24 ஹவர்ஸ் ஏசியில தான் இருக்கோம். அதனால அந்த ஃபேக்டர் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இப்ப கிடையாது.
கடந்த காலங்களில் இப்படியான பல நடைமுறை சிக்கல்கள் இருந்தன. ஆனால் இன்று மருத்துவமும் மருத்துவமனைகளின் தரமும் உயர்ந்திருக்கின்றன. எழுதப்படாத விதிகளாக இருக்கும் இந்த வழக்கங்களுக்கு அறிவியல் சார்ந்த விளக்கம் முன்வைக்கப்பட்டாலும் கூட சித்திரையில் குழந்தை பிறந்தால் குடும்பத்திற்கு நல்லதல்ல என மருத்துவர்களை கட்டாயப்படுத்தி அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை சித்திரைக்கு முன்பே பெற்றெடுக்க துடிக்கும் அளவுக்கு இந்த நம்பிக்கைகள் ஊறி போயிருக்கின்றன.
அது கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் இருக்கும். அப்போ வந்து ஸ்ட்ரிக்டா அந்த பொண்ணு வந்து 35 வீக்ஸ் தான், எவ்வளோ சொல்லியும் கேட்கல. எனக்கு வந்து இப்போ டெலிவரி பண்ணியே ஆகணும், ஆடி மாசத்துல பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆணி கடைசி நாங்களும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் அந்த ஃபேமிலியும் கேட்கல. ஃபர்ஸ்ட் நார்மல் டெலிவரி, இது ரெண்டாவது பேபி. அப்போ பெயின் வரத்துக்காக மெடிசன் கொடுத்தது. மெடிசன் கொடுத்து பெயின் வந்துச்சு. பட் என்ன ஆச்சுன்னா டக்குன்னு பாப்பா டெலிவரி ஆகாம பாப்பாவோட நஞ்சு கொடி வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நஞ்சு கொடி வந்து பேபி டைடு. அந்த பேபியை காப்பாற்ற முடியல எங்களால. பட் மதர் நல்லா இருந்தாங்க. ஸோ அது எவ்வளோ சொல்லியும் கேட்காம அந்த ஆடி மாசத்துல பிறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணதுனால நடந்தது இது.
இந்த மாதிரிலாம் இருக்கு, நடக்குது. ஸோ அதனால ப்ரீடர்மா பிறக்கிறப்ப பேபிக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு, மதருக்கு பிரச்சனை அந்த அளவுக்கு வராது. பட் பேபிக்கு நிறைய ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இருக்கும். ப்ரீடர்முக்குரிய எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் பாசிபிலிட்டி. இப்போ என்ஐசியூல இருக்கணும் பேபி. ஒரு வாரம் 2 வாரம் ஆகும் ரெக்கவர் ஆகிறதுக்கு. ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் வரலாம், பேபிக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ப்ரீடர்மாக இருக்கப்ப வெயிட் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால சடனாக சுகர் கம்மியாகுது, பாடி ஹீட் கம்மியாகுது, இந்த மாதிரி பல ப்ரீடர்முக்குள்ள எல்லா பிரச்சனையும் அந்த பேபிக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்றது தேவையில்லை. ஏன்னா பேபி ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படின்னா அதுக்கு பிரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நிறைய கான்ட்ராசெப்டிவ் மெத்தட்ஸ் இருக்கு. அந்த காலத்துல வந்து கான்ட்ராசெப்ஷன் அப்படின்றதே கிடையாது. பேபி எப்படி அவாய்ட் பண்றதுன்றது அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ we know எப்படி கருத்தடை வந்து இப்போ நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, டேப்லெட்ஸ் இருக்கு, காண்டம்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் இருக்கிறப்ப இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு. அப்போ வேண்டாம் இந்த மாசம் இல்லை ஒரு மாசம் 2 மாசம் வேணாம் அப்படின்னா they can plan. நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்காக போய் 1 மந்த் போய் நம்ம அம்மா வீட்டில் இருக்கிற அளவுக்கு how we நமக்கு அந்த லக்ஸுரியும் இப்போ கிடையாது. 100ல ஒரு 15-20 ஃபேமிலிஸ் தான் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ஆடி மாசம் கன்சீவ் ஆகக்கூடாதுன்னு இருக்காங்க. பட் மற்றவங்க எல்லாம் எவ்வளவோ பேர் இப்பயுமே இந்த மந்த் எத்தனையோ பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்களாம் கன்சீவ் ஆயிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஜாதகம் இந்த மாதிரி ஜோசியம் இதெல்லாமே ஒரு அளவு தான். அதுக்கு மேல என்னன்னா நம்மளுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, நம்மளுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் எப்படி இருக்கு, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில உயர்ந்து வரமா என்னன்றது. ஒரு குழந்தை சித்திரை மாசத்துல பிறந்ததுனாலயே அது கெட்டும் போக போறது இல்ல, வேற மாசத்துல பிறந்ததுனாலயே அது உயர்வாகவும் இருக்க போறது இல்ல.
காலநிலை மாற்றத்தின் விளைவால் சித்திரையில் பெருமழையும் மார்கழியில் அதீத வெயிலையும் தமிழ்நாடு எதிர்கொண்டு வருகிறது. இனி வரக்கூடிய மாதங்களில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பநிலைகளின் தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கப் போகிறது. இது போன்ற மரபுகளை பின்பற்ற நாம் காட்டும் அக்கறையும் ஈடுபாடும் சற்றே காலநிலை மாற்றத்தின் பக்கம் திருப்பினால் பேருதவியாக இருக்கும் என்பதே இயற்கை ஆர்வலர்களின் வாதமாக இருக்கிறது.